ஒரு பக்க தலைவலி, மைக்ரைன் இருக்கா, ஒரே மன அழுத்தமாக இருக்குங்களா, இல்லை வெர்டிகோ இருக்கா, ஒரு பக்கம் இந்த பக்கம் ரைட்டில் லெஃப்டில் திரும்பினா, இல்லை கிடினஸ்ஸு, வாமிட் சென்சேஷன் வர்றது, இல்லை இம்பேலன்ஸ், அந்த மாதிரி செஸ்ட்லேயோ பிரெஸ்ட்லேயோ வலி, காஸ்டோகான்ட்ரைட்டிஸ் வலி, கை விரல் மரமரப்பு, மூச்சு விட கஷ்டம், இப்படியெல்லாம் இருந்தால் ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணால் மன அழுத்தமும் குறைஞ்சி இந்த வலி, இந்த சிம்டம்ஸ் எல்லாம் குறையும். இன்றைக்கி மூச்சு பயிற்சியில் ஒரு முக்கியமான எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். Deep breathing exercise or diaphragmatic breathing exercise or box breathing exercise இதுக்கு பேர். மூச்சை உள்ள வரைக்கும் ஏழு கவுண்ட் இழுக்கணும், வயிறு வரைக்கும் ஏழு கவுண்ட் வச்சுருக்கணும். வெளியில் ஒம்பது கவுண்ட் விடணும். வெளியில் ஏன் ஒம்பது கவுண்ட் விடுறோம்னா அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற ரெசிடியல் வால்யூம், கெட்ட காற்று லங்ஸில் இருக்கும், அது வெளியேறதுக்காக. இது ஃபுல்லாக லங்ஸ் ஃபுல்லாக நல்ல காற்றால் ஃபில் ஆகும். இது லங்ஸுக்கு மட்டும்தான் வேலை செய்யுதுன்னு நினச்சிக்காதீங்க. அங்கே இருந்து லங்ஸ்லேருந்து இது வந்து உடம்புல இருக்க எல்லா செல்ஸ்க்கும் ஆக்சிஜன் கொடுக்கும். ஸோ அதனால் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக அந்த மன அழுத்தத்துலேருந்து வெளியேறி நிறைய நோய்களுக்கு நான் சொன்ன சிம்டம்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் சொல்லித்தரேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஏழு இப்படி விரல் என்றப்போ உள்ளே இழுக்கிறேன்னு அர்த்தம், அடுத்த ஏழு ஹோல்டு பண்ணுறேன்னு அர்த்தம், அடுத்த ஒம்பது வெளியில் விடுறேன்னு அர்த்தம். தேவைப்பட்டால் மைல்டு மியூசிக் போட்டுக்கோங்க, கண்ணை மூடிக்கோங்க, லைட்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு இதை செய்யுங்க. ஸ்லோவாக ஏழு கவுண்ட் இழுத்தேன், ஹோல்டு பண்ண ஏழு கவுண்ட்டு, ஸ்லோவாக ஒம்பது கவுண்ட் வெளியில் விட்டேன். திரும்ப மூணு, இந்த மாதிரி ஏழு தடவை செய்யணும். மூச்சு பயிற்சி உங்களை எல்லா டிசீஸ்லேருந்தும் காப்பாற்றும். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணுன்னா என்னை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணுன்னா கால் பண்ணுங்கள். நான் பிரகாஷ், ஃபிசியோதெரபிஸ்ட்.